கும்பம் ராசி தினபலன் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். மனை மற்றும் சொத்து சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான கல்வி, வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பத்திரம் மற்றும் சட்ட தொடர்பான விஷயங்களில் டுடே கவனம் தேவை. குடும்பத்தில் சிறிய விவாதங்கள் தோன்றி மறையும். பெரியோர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு புதிய புரிதல்களை உருவாக்கும். பகைவர்கள் விலகும் நாளாக இது அமையும். ஒன்று. பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள் தோன்றி மறையும். முந்தைய அனுபவங்களை நினைத்துக் கொண்டு சில குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் இன்று இந்த குழப்பங்களை சமாளித்து மனதில் தெளிவை பெறுவீர்கள். உங்கள் முடிவுகளை உறுதியாக எடுத்துக்கொள்ள டுடே நல்ல நாள். தோல்விகள், பழைய பிரச்சனைகள் பற்றிய எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டு. மனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். மனை, வீடு, சொத்து தொடர்பாக டுடே அதிகம் யோசிக்க வேண்டிய நாள். புதிய வீடு வாங்க நினைப்பவர்கள் டுடே திட்டமிடலாம். சொத்து பிரச்சனைகள் இருந்தால் டுடே பேசிப் போக்கலாம். நடப்பில் உள்ள சொத்து விற்பனை, வாங்குதல் தொடர்பாக டுடே நல்ல முடிவுகள் எடுக்கலாம். மூன்று. வெளிநாடு வெளியூர் கல்வி, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்ப்பவர்களுக்கு டுடே நல்ல செய்தி வரும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு சில சந்தர்ப்பங்கள் உருவாகும். தனியார் மற்றும் அரசு உதவிகள் பெற டுடே முயற்சி செய்யலாம். கல்வி தொடர்பான பயணங்கள் டுடே திட்டமிடலாம். நான்கு. பத்திரம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. உங்கள் முக்கியமான ஆவணங்களை டுடே பாதுகாக்கவும். சொத்து, வங்கி தொடர்பான கடிதங்கள் சரியாக இருக்கிறதா என சரிபார்க்கவும். எந்தவொரு சட்ட விவகாரத்திலும் டுடே மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். பத்திரப்பதிவு, கையெழுத்து போன்ற விஷயங்களில் டுடே எச்சரிக்கை அவசியம். ஐந்து. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். சிறிய கருத்து வேறுபாடுகள் டுடே ஏற்படலாம். ஆனால் அவை பெரிய பிரச்சனையாக மாறாது. குடும்ப உறவுகளை டுடே பேச்சால் சமாளிக்க வேண்டும். பெரியோர்களின் ஆலோசனைகளை மதித்து செயல்படுங்கள். ஆறு. பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஏற்கனவே யோசித்திருந்த விஷயங்கள் பெரியோர்களின் ஆலோசனையால் மாறும். அவர்களின் அனுபவ அறிவு டுடே பயனளிக்கும். உங்கள் மனநிலையில் டுடே நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்கள் எடுத்த முடிவுகளில் டுடே தெளிவாக இருப்பீர்கள். ஏழு. பகை விலகும் நாள். உங்கள் எதிரிகள் டுடே விலகும். உங்களை வீழ்த்த நினைக்கும் நபர்கள் டுடே தோல்வி அடைவார்கள். நீங்கள் எதையும் அமைதியாக சமாளிக்க டுடே முடியும். மன அழுத்தம் ஏற்படுத்தும் விஷயங்கள் ஸ்லோலி குறையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், குழப்பங்கள் மறையும், மனதில் அமைதி ஏற்படும்.
சதயம், உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த ஆதரவு டுடே கிடைக்கும். பூரட்டாதி, மாற்றமான நாள். உங்கள் வாழ்க்கையில் டுடே மாற்றம் ஏற்படும். நாளின் சிறப்பு. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் நாள். மனதில் இருந்த குழப்பங்கள் ஸ்லோலி நீங்கும். மனை மற்றும் சொத்து விஷயங்களில் டுடே கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப விவாதங்கள் தோன்றி மறையும். பெரியோர்களின் ஆலோசனைகள் டுடே மிகுந்த பயன் தரும். பகை விலகும் நாள் என்பதால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்.